திருச்சியில் பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த இருவர் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது Tiruch மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள கார்மல் கார்டன் பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டது. அந்த பாதாள சாக்கடையில் உள்ள அடைப்பை சரி செய்வதற்காக ஒப்பந்த தொழிலாளர்களான சின்ன சேலத்தை சேர்ந்த பிரபு மற்றும் புதுக்கோட்டையை சேர்ந்த ரவி ஆகிய இருவரும் மாலை பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்துள்ளனர். அப்போது இருவரும் பாதாள சாக்கடைக்குள்ளேயே மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து திருவெறும்பூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து உயிரிழந்த இருவரையும் மீட்டு உடற்கூறாய்விற்காக அவர்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். Tiruch மாநகராட்சியினுடைய கான்ட்ராக்டர் சுப்பையா அவர்கள்தான் இந்த இரண்டு தொழிலாளர்களையும் பாதாள சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்ய சொன்னதால் அவர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அது மட்டுமில்லாமல் சட்ட ரீதியாக மனிதர்கள் பாதாள சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்யக்கூடாது என்கின்ற தீர்ப்பு இருந்தும் இதுபோன்று தற்போது வரை சமூக நீதி என்று சொல்லக்கூடிய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது என்று குடும்பத்தினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இறுதியாக இரண்டு தொழிலாளிகளினுடைய சடலங்களோடு நேற்று இரவு ஏழு மணிக்கு சிபிஎம், சிஐடியு, அது மட்டுமில்லாமல் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி துவங்கிய போராட்டத்தை முடித்துக் கொண்டுள்ளனர். அதாவது தொழிலாளிகளினுடைய குடும்பத்திற்கு தலா முப்பது லட்சம் இழப்பீடு என்று கூறியதின் அடிப்படையில் அவர்கள் போராட்டத்தை முடித்துக் கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யவும் கோரியிருக்கின்றனர்.